வணக்கம் மக்களே! bigg boss அடுத்த குடும்பம் வீட்டுக்குள்ள வந்தாச்சு அப்படின்றதான். அதாவது முதலாவே இறங்கி யாரு அப்படின்னா, சௌந்தர்யாவோட Family மெம்பர்ஸ் தான் இறங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஸோ இவங்க என்னென்ன சொன்னாங்க, என்ன நடந்தது, என்ன எமோஷனல் மொமெண்ட் அப்படின்றத தாண்டி, மத்தவங்க Family வந்தப்போ கூட சவுண்டோட ரியாக்ஷன்ஸா இருக்கட்டும், இல்ல நெறைய எமோஷனல் மொமெண்ட் இருந்தது. பட் சவுண்டோட Family அப்படின்றது வந்து எப்படி இருந்ததுன்னா, பாசம் இருக்குது. ஆனா ஒரு பட்டும் படாம ஒரு டிஸ்டன்ஸ்ல ஒரு Family இருப்பாங்க இல்லையா? Family மெம்பர்ஸ்குள்ள எல்லாம். அந்த மாதிரி இருந்தது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்பா பொண்ணுக்கான ஒரு பாசமா இருக்கட்டும், ஒரு அம்மாவோட அறிவுரையா இருக்கட்டும், ஒரு தம்பியோட அந்த கோவமா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாவே எக்ஸ்பிரஸ் ஆச்சு அப்படின்றது. ஸோ என்ட்ரு ஆனாங்க. என்ட்ரு ஆனதுமே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, அவங்களோட தம்பி. ஏன்னா அவன் ஒரு பிரைவேட் பர்சன், எதுக்குள்ளயும் வரவே மாட்டான் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன். ஓகேவா? ஆனா அவரு இந்த bigg boss வீட்டுக்குள்ள வந்திருக்காரு அப்படின்றது வந்து யாராலையுமே அக்செப்டே பண்ணிக்க முடியல. பயங்கர ஷாக்கிங் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். அத கடைசி வரைக்கும் அவங்க அதை தான் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இவ்ளோ ஷாக்கிங், இவன் உள்ள வந்திருக்கானா அப்படின்ற மாதிரி. சோ அந்த ஒரு கட்டம் போகுது. உள்ளுக்கு வராங்க, எல்லாம் பாக்குறாங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா வந்து அவங்க பயங்கரமான அட்வைஸ் தான் கொடுத்த மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபோர்ட் அப்படின்றது அவங்க பொண்ணு திருத்துறது தான் இருந்தாங்க. மத்தவங்களை குறை சொல்றதுன்னு இல்லை. என்ன தெளிவா பேசுனாங்க அப்படின்றது. எங்க எங்க மிஸ்டேக் பண்ற, என்னென்ன தப்பு, நீ என்னென்ன மாத்திக்கணும், அது அவங்க தம்பி ஐயோப்பா வேற லெவல் சம்பவம் அப்படின்றது. ஏன்னா இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, சௌந்தர்யா ஒரு ஃபேக் அப்படின்ற ஒரு விஷயங்களை அவங்க வந்து ப்ரூவ் பண்ணி, ஏன்னா நீ வீட்டுல இந்த மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன்ஸோ இல்ல இந்த மாதிரியான பிஹேவியர்ஸோ நீ பண்ணதே கிடையாது. ஆனா இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பண்ற, எங்க இருந்து இதெல்லாம் வந்ததுன்னு செருப்படியா அவங்க அம்மா ஒரு கேள்வி கேட்கறாங்க. அவங்க தம்பி அடுத்ததா ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீ வந்து பேசுறல்ல, அதாவது இன்னொருத்தங்க பேசுறத கேள்வி கேட்கவே மாட்டோம் ஒரு 2 நிமிஷத்துக்கு மேல, ஏன் உனக்கு அவ்வளவு இரிட்டேட் ஆகுது? bigg boss வீடு என்னது, அதுக்காக தானே வந்திருக்க, அப்போ அதுதானே நீ பேச விடணும், நீ பேசாம இரிட்டேட் ஆயிட்டு போற, நீ பேச வேண்டியதை மட்டும் பேசிட்டு போற அப்படின்றாங்க. இந்த மூஞ்சி ரியாக்ஷன் ஒண்ணு காட்டுற இல்லையா, வில்லன் கூட படத்தை அவ்வளவு காட்ட மாட்டான், நீ அவ்வளவு காட்டுற அப்படின்னு நம்ம அப்பவே சொன்னதுதான். 5 சீசனா ட்ரை பண்ணிருக்காங்கும் போது அது ஈஸியான விஷயங்கள் இல்ல. எப்ப கேமரா ஃபோக்கஸ் மூஞ்சிக்கு வரும், என்ன நடக்கும், அந்த ரியாக்ஷன்ஸ் கொடுக்கறது எல்லாமே பக்கா ஃபேக் அப்படின்றது நம்ம வந்து சொன்னோம். அதே விஷயங்கள் தான் அவங்களுமே சொல்லிட்டு போயிருக்காங்க. ரெண்டாவதா ஒரு விஷயம் அவர் வந்து சொல்லியிருந்தார், இன்னொருத்தங்கிட்ட இப்ப வந்து கேக்குறல, அறிவு இருக்கா, சென்ஸ் இருக்கான்னு கேக்குறல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கு இருக்குதான்னு கேட்டாரு பாருங்க. யோ, இவருக்கு பேசாம டைட்டில கொடுத்து அனுப்பிவிடுங்கடா, மனுஷன் உண்மையை கக்குறாரா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா சிரிச்சுக்கிட்டே நாசுக்கா என்னென்ன கேள்விகள் கேட்க முடியுமோ அதை கேட்கறாங்க. ஆனா அந்த இடத்துலயும் சவுண்ட் அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிறாங்கன்னா இல்லைன்ற மாதிரிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு அந்த இடத்துல. முரண்பாடு அப்படின்ற அந்த ஒரு டாஸ்க் வரும்போது கூட அவங்க வேற யாரையும் சொல்ல, என் பொண்ணு மேலதான் எனக்கு முரண்பாடு. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் நடந்தது, அவ நிறைய விஷயங்கள் பிஹேவ் பண்றது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள். அந்த நிறைய விஷயங்கள் நல்லா இருக்கு, சப்போர்ட்ஸ் இருக்கு, ஃபேன்ஸ் இருக்கு. ஆனா நிறைய இடத்துல உங்களோட ரியாக்ஷன்ஸ் பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த Family ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவங்க அம்மா திரும்ப திரும்ப சொன்னது, ஃப்ரெண்ட்ஸை பத்தி பின்னாடி பேசாத, ஃப்ரெண்டை பத்தி பின்னாடி பேசாத அப்படி. அவங்க தம்பியும் சொல்ற, நீ ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தானே சொல்ற, அவன் ஃப்ரெண்டு தப்பு பண்ணாலும் அந்த முன்னாடி தான் சொல்ற, இன்னொருத்தன்ட்ட போய் நீ ஏன் அந்த தப்புன்னு சொல்ற? ஸோ அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கிளீன் அண்ட் கிளியர் கட்டா வச்சிருந்தாங்கன்றதுதான் திரும்பவும் அவங்க அம்மா வந்து ஜாக்கியும் சவுண்டையும் ஃப்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டாங்க அப்படின்றது. இப்போ வந்து ஜாக் வந்து ரொம்ப குட்டு, சௌந்தர்யா தான் இவ்வளவு பேட் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் தான் இப்ப அந்த இடத்துல காமிச்சிருக்காங்க. ஸோ ஜாக் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப்ல அது கண்டினியூ ஆறதா அது இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஸோ நல்ல Family வந்து கரெக்டா எதை பேசணுமோ அதை பேசியிருக்காங்க. அவங்க பிள்ளைங்க என்ன தப்பு பண்றாங்களோ அந்த ஒரு விஷயங்களை எப்படி கிளீன் அண்ட் கட்டா சொல்லணுமோ அதை சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தன் கஷ்டத்துல இருக்கும்போது அவனை நடிக்கிறான்னு சொல்றது எவ்வளவு பெரிய தப்புன்ற லெசன் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் சௌந்தர்யா ரயான் சொன்ன மாதிரி இறங்கி ஆடினாங்கன்னா இருக்க ஃபேன் பேஸுக்கு இன்னுமே இம்ப்ரூவ் ஆவாங்க. இல்ல அப்படின்னா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்ற பாயிண்ட் தான். அவங்க தம்பி கொடுத்த ஸ்லிப்பர் ஷாட் மூமெண்ட் தான் இருக்கதே ஹைலைட் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.